அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளுக்கான கௌரவ விரிவுரையாளருக்கான பணி நியமனங்களுக்கான வழிகாட்டு நெறிமுறைகள்னு சொல்லிட்டு கடந்த வாரம் வெளியிட்டிருந்தாங்க. அதுக்கான அப்ளிகேஷன் எல்லாமே வந்து www.tngasa.org அப்படிங்கிற இணையதளத்தில் எல்லோரும் பதிவிட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கான கட்டணம், அதுக்கான தகுதி வாய்ந்த நபர்கள் வந்து ஜூலை 21ஆம் தேதியிலேருந்து அதற்கான அப்ளிகேஷன் எல்லாத்தையும் வாங்குறங்கிறதும், அது மாதிரி ஆகஸ்ட் 4ஆம் தேதியோடு அது முடியப்படும். 15 நாட்களுக்குள்ளே இது செயல்பாட்டில் இருக்கும்னு சொன்னாங்க. சொன்ன மாதிரி அது வாங்கி வச்சுருந்தாங்க. ஸோ விண்ணப்பதாரர் ஒரு மண்டலத்துக்குரிய ஒரு ஆர்ஜேடி ஆஃபீஸ், அதாவது மண்டல கல்வி இயக்குனருக்கான அந்த வழிவகையில் அதை வந்து 3 மாவட்டங்களாக வரிசைப்படுத்தலாம். ஒன்றுக்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் ஒரு ஆள்கிட்ட இருந்து பெறப்பட்டிருந்தால் முதலாவதாக எது பதிவேற்றம் செஞ்சாங்களோ அந்த விண்ணப்பத்தை நாங்கள் அப்ளிகேஷன் எடுத்துக்குவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ தகுதியுடையவர்களோட passport size photo, PhD, PG, NET SET இதில் ஏதாவது ஒரு விண்ணப்பத்தில் கோரப்பட்ட சான்றிதழின் நகல்களுடன் விண்ணப்பத்தில் பதிவேற்றம் செய்ய விண்ணப்பிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதை ப்ராசஸ் பண்ணது போகும்போது பார்த்திங்கன்னா அவங்களோட டீட்டெயில்ஸ் தான் அதை அப்லோட் பண்ணாங்களே தவிர அவங்க சர்டிஃபிகேட்ஸ்லாம் எதுவும் பண்ண மாட்டல. 1/7/2025 அன்று அவங்களோட வயது வந்து 57 இருக்கணும். 57க்கு மேலே இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இது 85 மார்க்கு அடிப்படையில், அதாவது வந்து கல்வியியல் மதிப்பீடு 85, அது மாதிரி நேர்முக தேர்வு அது மாதிரிக்கான விஷயங்கள் வந்து 15 மார்க் கணக்குப்படி மொத்தம் 100 மார்க் கணக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ பிஹெச்டி ஒரு 85 மார்க்கு, PhD with JRF 85, PhD with NET 83, PhD with SLET 81, PhD மட்டும் 79. அதுக்கப்புறம் உங்களோட சப்ஜெக்ட் நாலேஜ் ஒரு 5 மார்க்கு, மொழி தொடர்பு திறன் அது ஒரு 5 மார்க்கு, ஆளுமை பண்புகள் அது ஒரு 5 மார்க்கு, பர்சனல் ரைட்ஸ். இது இல்லாமல் பிஜி நெட்டு செட்டு மட்டும் ஜேஆர்எஃபோட வச்சுருந்தா 77 மார்க்கு, இப்போ PG with NET exam NET வச்சுருந்தா 75 மார்க்கு, ஜேஆர்எஃபோட இருந்தால் 77, ஸ்லெட்டை வச்சுருந்தா 73. ஸோ தற்காலிகமாக பணியமர்த்தப்படும் இவர்களுக்கு வந்து மாத ஊதியம் 25,000 ரூபாயும், மண்டல வாரியாக தேர்வு செய்யப்படும் குழுவின் எண்ணிக்கை மற்றும் இதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. கல்வித் தகுதிக்கான மதிப்பெண் அடிப்படையில் ஒவ்வொரு மண்டலத்துடைய தரவரிசை பட்டியல் அடிப்படையில் 1க்கு 3 என்ற விகிதத்தில் தெரிவு செய்யப்படுபவர்களுக்கான நேர்காணலுக்கான அழைப்பு கடிதம் மின்னஞ்சல் மூலமாக அனுப்பப்பட்டு TNGASA மூலமாக இணையதளத்தில் வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஒரு பதவிக்கு 3 பேரை கூப்பிடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இங்கே லிஸ்ட்டு விடும்போது பார்த்திங்கன்னா ஒரு பதவிக்கு அவங்க வந்து லிமிட்டடாக இப்போ இந்த ப்ராசஸ்க்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா குறைந்த நபர்களை தான் கூப்பிட்டுருந்தாங்க. அது மட்டும் வந்து அசல் கல்வி சான்று தான் சான்ற மண்டலம் நேரில் வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தெரிவு குழுவினால் நேர்காணலில் வழங்கப்பட்ட மதிப்பெண்களும் கல்வி தகுதிக்கான மதிப்பெண்களும் மொத்தம் இறுதி வாரியாக தயாரிக்கப்படும். காத்திருப்போர் பட்டியலும் பாட வாரியாக தயாரிக்கப்பட்டு அவங்களோட கையொப்பத்தோட நாங்கள் வந்து டிஎன்ஜிஎஸ்ஓட நாங்கள் கொடுப்போம். வெயிட்டிங் லிஸ்ட்டுங்கிறது ஒன்று கொடுத்துருக்காங்க அப்படிங்களாம். ஸோ ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்கள் ஒரே மதிப்பெண்ணில் இருந்தாங்கன்னா அவங்க பிறந்த தேதி அடிப்படையிலையும் அவையும் ஒத்திருந்துச்சுன்னா அவங்களோட பதிவு எண் அடிப்படையிலையும் அவங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் அப்படின்னு சொன்னாங்க. தெரிவு செய்யப்பட்டிருக்கான சார்ந்த மண்டல கல்வி இயக்குநர்களால் டிஎன்ஜிஏஎஸ்ஏ இணையதளம் மூலமாக பதிவேற்றம் செய்யப்படும் தெரிவு கடிதத்தினை விண்ணப்பதாரர்கள் தங்களுடைய உள்நுழைவு, அதாவது லாகின் ஐடியை பதிவேற்றம் வச்சு இது பதிவேற்றம் செய்யுங்கிற மாதிரியும், அப்படி சூஸ் செய்யப்பட்ட நபர்கள் 5 நாளுக்குள்ளே சார்ந்த கல்லூரியில் அந்த வேலையில் செஞ்சு ஆர்டர் கொடுத்துட்டாங்கன்னா 5 நாளில் ஜாயின் பண்ணிடணும். அவ்வாறு அவங்க சேரலைன்னா அவங்களோட ஆர்டர் வந்து கேன்சல் பண்ணப்படும். காலி பணியிடத்தில் மறுபடியும் காத்திருப்போர் பட்டியலில், அதாவது வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கள விதிமுறையின்படி அவங்களுக்கான தெரிவு தனியாக நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தற்காலிகமாக பணியமர்த்தப்படும் கௌரவர்கள் தொகுப்பூதிய அடிப்படையில் நடப்பு கல்வியாண்டில் ஏப்ரல் 30ஆம் தேதி வரை தான் அவங்க பணியமர்த்தப்படுவார்களும். அது மாதிரி தற்காலிக பணியாளர்கள் அவங்க மேற்கூறியப்பட்ட நெறிமுறைகள் கடைபிடிக்க வேண்டும் என்றும் எந்தவித புகாருக்கும் இடமளிக்காமல் அவங்களுக்கான ரெக்ரூட்மெண்ட்டை கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் இதை வரைக்கும் சொல்லி வச்சுருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் டிஸ்ட்ரிக்ட் வைஸில் மொத்தமான வேக்கன்சி எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு அரியலூர், செங்கல்பட்டு, சென்னை, கோயம்புத்தூர், கடலூர், தருமபுரி, திண்டுக்கல், ஈரோடு, கள்ளக்குறிச்சி, காஞ்சிபுரம், கன்னியாகுமரி, கரூர், கிருஷ்ணகிரி, மதுரை, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், நாமக்கல், நீலகிரிஸ், பெரம்பலூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், ராணிப்பேட்டை, சேலம், சிவகங்கை, தஞ்சாவூர், தேனி, தென்காசி, திருப்பத்தூர், திருவள்ளுவர், திருவண்ணாமலை, திருவாரூர், திருப்பூர், திருச்சி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, வெள்ளூர், விழுப்புரம், விருதுநகர். ஸோ இது மாதிரி மொத்த அந்தந்த மாவட்டங்களுக்கு ஏற்ப அந்தந்த ஏரியாவில் வந்து பற்றி சொல்லியிருந்தாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா கடந்த வாரம் ஒரு செட்டு வந்து அவங்களுக்கான தெரிவு முறை எல்லாமே செலக்ட் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா மார்னிங்கில் ஒரு செட்டு, ஆஃப்டர்நூனில் ஒரு பேட்ச் வந்து கூப்பிட்ருந்தாங்க. ஸோ ரொம்ப சுமூகமாக எல்லா இடத்துலையும் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு யார் யாருக்கு கூப்பிட்டாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் அழைப்பு கடிதம் வந்துருந்துச்சு. அவங்களோட சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனோடு சேர்த்து அதுக்கப்புறம் அவங்களுக்கான நேர்காணலுக்கான பேனலையும் கொடுத்துருந்தாங்க. ஸோ அவங்க வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணதுக்கப்புறம் அவங்களுக்கான நேர்காணலுக்கான மற்ற விஷயங்களையும் அங்கே கொடுத்து அதில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் வந்து அட்டன் பண்ணவங்களுக்கான முடிவுகள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இப்போ இந்த வாரம் இன்று இப்போ நீங்கள் வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற இப்பயும் பார்த்தீங்கன்னா, அதாவது திங்கட்கிழமை இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் லிஸ்ட் இன்னையிலேருந்து மறுபடியும் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ வாரத்தில் 3 நாட்கள் சொல்லியிருந்தாங்க. த்ரூ இவங்க அப்ளிகேஷன் நம்பரை வச்சு அவங்களுக்கு மொத்த செலெக்ஷன் லிஸ்ட் ஒன்று கொடுத்துருந்தாங்க இல்லையா, அது மூலமாகவும் நீங்கள் டேரெக்டாக வந்து உங்களோட டைமிங்கில் நீங்கள் செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து மண்டல வாரியாக பிரித்து வச்சுருந்தாங்க. மதுரை மண்டலம் இது மாதிரி டேரெக்டாக நம்ம கிளிக் பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும் அவங்களோட டேட் ஆஃப் பர்த்து அவங்களுக்கான தமிழ் சப்ஜெக்ட்டுக்கு உள்ளதை நீங்கள் பார்க்கலாம். இது வந்து தஞ்சாவூருக்கான லிஸ்ட்டுக்கு வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ இதில் டேட் ஆஃப் பர்த் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு 84, 89, 91, 80, 81. அது மாதிரி பார்த்தீங்கன்னா 81, 85, 92, 72, 76, 78, 80, 81, 87, 86, 76, 83, 79, 80, 82, 76, 80, 88, 92, 78, 83, 84, 75, 76, 77, அதுக்கப்புறம் 74, 80, 83, 85. இவங்களோட டேட் ஆஃப் இயர் பார்த்துங்க. 88, 86, 73, 85, 86, 87, 81, 82, 71. இதெல்லாம் கெமிஸ்ட்ரி சப்ஜெக்ட்டு. எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஒரு 90க்கு முன்னாடி, அதாவது 89, 76, 76, 77லாம் இருக்காங்க. 94, 93, 92, 95 கூட இருக்குது. காமர்ஸ் இப்போது 73, 77, 78, 80, 89, 75, அது மாதிரி 88, 81, 80, 73. இதெல்லாம் அந்த அந்த வருடங்கள். ஸோ அந்த வருடத்தோட கால்குலேஷன் பண்ணால் மொத்த சப்ஜெக்ட் வச்சு சொல்லிவிடுவோம். 80, 75, 80, 84, 90, 91, 85, 90, 74, 69, 71, 76, 77, 81, 71, 97, 74, 75, 79, 76, 78, 81, 75, 72, 91, 92, 99, 72 மறுபடியும். இது வந்து விஷுவல் கம்யூனிகேஷன் ஜுவாலஜி 71, 73, 75, 76, 73, 74, 90, 95. இது வந்து இதுக்கப்புறம் மறுபடியும் தமிழ் வருது. 99, 80, 83, 87, 91, 80, 81. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா எல்லாரோட ஆவரேஜோட அவங்களோட வயது கணக்கு பண்ணி நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு 40, 40க்கு மேற்பட்ட வயதில் இருக்கிறவங்க தான் இதில் அதிகம் அப்படின்னு நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த சிமிலாரிட்டியில் பார்த்தீங்கன்னா இவங்கள அப்படி ஜாயின் பண்ண வர்ற எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஆன் the வே ஒரு 40, 45, ஈவன் 50 வயசில் கூட நிறைய பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க தான் அந்த செலெக்ஷன் லிஸ்ட்டில் இருக்கிறவங்க. இப்போ ஆக்சுவலாக வந்து இவங்களுக்கு தான் வந்து இவங்க ஜாயின் பண்ணி இவங்க இன்டர்வியூலாம் ரொம்ப பர்ஃபார்ம் பண்ணி வச்சுருந்தாங்கன்னா இவங்களுக்கு தான் ஆர்டர் கிடைக்கும். சப்போஸ் இவங்க வந்து வரலை, இல்லை பர்ஃபார்ம் பண்ணலை, இல்லை கம்மியான ஸ்கோர் எடுத்திருக்காங்கன்னா அடுத்தது வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கிற ஆட்களுக்கான நியமனங்கள் வந்து சொல்லப்படும் அப்படிங்கிறது இதில் பார்க்கலாம். இப்போ பார்க்குறது வேலூர் ரீஜன். இதில் பார்த்தீங்கன்னா 90, 80, 83, 86, 85, 91, 92. இது லோக்கோமீட்டர் மற்றும் டிசபிலிட்டிக்குள்ளவங்களுக்கான டேட் ஆஃப் இயர் 88, 90, 94, 88. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் லிஸ்ட்டு 1981, 83, 84, 85ன்னு இந்த ஆவரேஜில், அதாவது இது தமிழ் மேஜருக்கானது 78, 79, 80, 82, 86 வரைக்கும் இருக்குது. 88 இருக்குது. 90, 91, 87, 91, 76, 78, 78, 79 இதெல்லாம் பாட்டனி டிபார்ட்மெண்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிபிஏ 1976, 77, 79, 80 வரைக்கும் இருக்குது. 84, 74, 76 வரைக்கும் இருக்குது. அப்புறம் பி எகெயின் 83, 82, 77. அதுக்கப்புறம் காமர்ஸ் 84, 71, 76, 77, 88, 81. இவங்க டேட் ஆஃப் இயர் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாருமே வந்து ஒரு 45, 40 வயதுக்கு மேலே, 45 வயசுக்கு மேலே, ஈவன் 50 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களும் இதில் லிஸ்ட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்களுக்கான இன்டர்வியூன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 19ஆம் தேதி, அது மாதிரி 22ஆம் தேதி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 28ஆம் தேதி வரைக்கும். ஸோ இப்போ வந்து இன்றைய தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தேதி 25. இது மாதிரி வந்து ஒரு 4, 5, 4, 5, 6ன்னு சொல்லிட்டு வரிசையாக ஒரு 3 நாள் 4 நாளுக்குள்ளே இன்னும் வந்து இந்த இன்டர்வியூ கம்ப்ளீட்டாகவே முடிஞ்சிடும். இதில் வந்து வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து அடுத்தது பேரலாக கூப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ 26, 25ன்னு இது மாதிரியும் பேரலாக ஆஃப்டர்நூன், ஃபோர்நூன்னு 2-3 டயத்தில் ஒவ்வொரு மண்டலத்துக்கு ஏற்ற மாதிரி டயத்தை மாற்றிக்கிறாங்க. அப்படி மாற்றி வைக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா அதில் யார் யாரெல்லாம் ஜாயின் பண்ணுறாங்களோ அவங்கள ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணாமல் இருக்கிறவங்களோட லிஸ்ட்டையும் அந்த ஆர்டர் கொடுத்ததுலேருந்து 5 நாளுக்குள்ளே ஜாயின் பண்ணலைன்னா அவங்களுக்கான லிஸ்ட்டை வந்து கவர்மெண்ட் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படி தான் வந்து ஜுவாலஜி, கெமிஸ்ட்ரி இதுக்கெலாம் பார்த்தீங்கன்னா 88, 87ன்னு அவங்களோட டேட் ஆஃப் பர்த் உங்களுக்கு நீங்கள் இதில் பார்க்கலாம். ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா எல்லோரும் இப்போ ஜாயின் பண்ணுறவங்க மேக்ஸிமம் மொத்தத்துக்கூட ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 44, 45 இந்த ஏஜில் தான் வந்து அவங்க இங்கே வந்து கெஸ்ட் லெக்சராக ஜாயின் பண்ணுறாங்க அப்படிங்கிறது இப்போதைக்கு உள்ள லிஸ்ட்டை வச்சு நாம் பார்க்கலாம். ஸோ இது மட்டும் இல்லாமல் இதுக்கப்புறம் வந்து இதுக்கப்புறம் ஜாயின் பண்ணாதவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கான Second list வந்து டெஃபினட்டாக விடுவாங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைபர்ஸும் நிறைய பேர் கொஸ்டினாகவே கேட்டிருந்தாங்க, அடுத்த லிஸ்ட்டு வருமா, ஏன்னா வந்து அவங்க நிறைய பேரோட பேர் எங்களோட பேர் அதில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் அடுத்த லிஸ்ட் விடும்போது பார்த்திங்கன்னா அதிலோட பேரலாக நீங்கள் உங்களோட நேமையும் உங்களோட இது டேட் ஆஃப் இதுக்கும் வந்து உங்களை மெயிலுக்கும் வந்து இது கொடுத்துருப்பாங்க. மெயிலுக்கு வர்றது எப்படி இருக்குங்கிறத நம்ம ஏற்கனவே போன வீடியோவில் சொல்லியிருந்தோம். அந்த போன வீடியோவை இந்த வீடியோக்குள்ளே நான் லிங்க்கில் போட்டிருக்கேன், அதை டேரெக்டாக பாருங்கள். நம்ம பிஜிடிஆர்பி இங்கிலீஷ்க்கு கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நெட் செட்டுக்கு இங்கிலீஷ்க்கும் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். ஆர்ட்ஸ் டிஆர்பிக்கும் நம்ம இங்கிலீஷ் கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இங்கிலீஷ் சப்ஜெக்ட் எக்ஸ்க்ளூசிவாக பண்ணுறதுனால இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு ஆப்பை டவுன்லோட் பண்ணி அதை எப்படி கிளாஸோட டீட்டெயில்ஸும் மற்ற எல்லாத்தையுமே நீங்கள் அதில் பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் அதில் நாங்கள் கொடுத்துருக்கோம். ஸோ எல்லா மேஜருக்கும் இப்போ மெட்டீரியல்ஸ் கொடுக்குறதுக்கு நாங்களும் பிளான் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அதுக்கான விண்டோ அதை எப்படி லாகின் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோக்குள்ளே நீங்கள் போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணுறது, எப்படி இதை வந்து நம்ம download பண்ணி எப்படி இந்த ஃப்ரீ மெட்டீரியல்ஸு அந்த கோர்ஸையை எப்படி நம்ம ஜாயின் பண்ணுறதுங்கிற டீட்டெயில்ஸை இப்போ பார்க்கலாம். முதல்ல இப்போது CSP Education Hub education மீடியாங்கிறத நம்ம தனியாகவே ஒரு ஆப்பை நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். இந்த ஆப்பில் நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் உள்ளே போய் உங்கள் பிஜிடிஆர்பி, ஆர்ட்ஸ் டிஆர்பி, அது மட்டும் இல்லாமல் இங்கிலீஷ்க்கு எக்ஸ்க்ளூசிவாக நீங்கள் நெட் செட் எக்ஸாமினேஷனுக்கான ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் எல்லாமே இதில் நாங்கள் ப்ரொவைட் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் இதில் டேரெக்டாகவே நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுக்கான ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் நான் நிறையாவே நோட்ஸ் உள்ளதை வந்துக்கணும், நிறையா இதை வந்து பிரிண்ட் அவுட் மெட்டீரியல் ஹேண்ட் அவுட்டாக நாங்கள் அதில் நிறையா வச்சுருக்கோம். இதை உள்ளே லாகின் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா முதல்ல டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா லாகின் ஆப்ஷன் ஒன்று வரும். இதில் இப்போ ஆப்பை ஓப்பன் பண்ணக்கப்புறம் லாகின் வித் வாட்ஸ்அப்னு இருக்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் உள்ளே லாகின் பண்ணிக்கலாம். கீழே யூஸ் அனதர் மெத்தடுங்கிறது பார்த்தீங்கன்னா கீழே டேரெக்டாக நீங்கள் கிளிக் பண்ணி உங்கள் மொபைல் நம்பரை வச்சு நீங்கள் லாகின் பண்ணி இதுக்கப்புறம் உங்கள் பேர் கேட்பாங்க. பேரை கிளிக் பண்ணி வச்சோடனே hi there sign in to me look in to the sign அப்படின்னு சொல்லிட்டு send me message sign in கேட்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா உடனே கீழே ஒரு லிங்க் வரும். இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக உங்களுக்கு சைன் இன் ஆகி அப்ரூவ் ஆகிடும். இதுக்குள்ளே ஸ்டோர் மொத்தம் இருக்கிற கோர்சஸ், ஒவ்வொரு கோர்ஸுக்கு எவ்வளோ ஃபீஸு என்னங்கிற டீட்டெயில் இருப்பாங்க. இது இல்லாமல் கீழே நீங்கள் ஃப்ரீ சேட்டில் நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். இது இல்லாமல் ஃப்ரீ கான்டென்ட் மேலே பார்த்தீங்கன்னா கான்டென்ட்டும் இருக்குது பார்த்தீங்களா, அதை டேரெக்டாக கிளிக் பண்ணி இதோட சேர்த்து டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ராக்டிக்ஸ் டெஸ்ட்டுக்கு இங்கிலீஷ் லிட்ரேச்சருக்கு உள்ளது. அது மாதிரி other state SET examination question paper, previous year question paper, history of English literature notes, பிஜிடிஆர்பிக்கான இங்கிலீஷ்க்கான notes, warm up English literature notes, அது மாதிரி என்டிஏ பேப்பர் 1க்கான நோட்ஸ், அப்புறம் மாதிரி ஆர்ட்ஸ் டிஆர்பிக்கு தமிழுக்கு பேப்பர் 1க்கான நோட்ஸு, அது மாதிரி டிஆர்பி ஆர்ட்ஸ் இங்கிலீஷ் பேப்பருக்கு பேப்பர் 2க்கான நோட்ஸும் சேர்த்து ஆட் பண்ணியிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் கீழே வந்து நெட்டு பேப்பருக்கான இதுவும் கொடுத்துருக்கோம். இது மாதிரி ஒவ்வொரு கிரிட்டிசிசம் மற்ற விஷயங்கள் எல்லாமே இதில் வந்து ஆட் பண்ணி நாங்கள் ஃப்ரீ நோட்ஸாக கொடுத்துருக்கோம். இதுக்கு நீங்கள் பே பண்ணணுங்கிறதுலாம் அவசியம் இல்லை. நீங்கள் டேரெக்டாக ஆப்பை டவுன்லோட் பண்ணி இதை நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு ஜாயின் பண்ணுறது கிளாஸ்க்கு உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் டேரெக்டாக அதில் கிளிக் பண்ணுங்கள். அது இல்லாமல் அதுலேருந்து உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்லேயும் உங்களுக்கு வந்து மெசேஜ், உங்களுக்கு ஆப்புக்குள்ளேயே உங்களுக்கு மெசேஜ் வரும். அது இல்லாமல் ஏதாவது கான்டாக்ட் பண்ணால் நீங்கள் டேரெக்டாக சாட் பண்ணுங்கள், நாங்கள் உடனே ரெஸ்பான்ஸ் கொடுக்குறோம். இது மட்டும் இல்லாமல் இதில் வீடியோஸ்னு பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம ஏற்கனவே நம்ம போட்டிருந்த வீடியோஸ் எப்படி எப்படிலாம் ப்ரிப்பேர் பண்ணுங்கிற வீடியோஸ் இதில் தனியாக இருக்கும். டெஸ்ட்டு வந்து இனிமேல் நாங்கள் கண்டக்ட் பண்ணுறதுக்கு இதில் நாங்கள் ஆட் பண்ணி வச்சிரோம். டெஸ்ட்டும் நீங்கள் இதில் அப்ளை பண்ணிக்கலாம். All the best for your examination. இது வரைக்கும் எனக்கு எங்களுக்கு ஆதரவு கொடுத்த அனைத்து சப்ஸ்கிரைபருக்கும், எல்லா எஜுகேட்டர்ஸ்க்கும், ஸ்டூடெண்ட்ஸ்க்கும், ஃபேக்கல்ட்டிக்கும், நிறைய சீனியர் ப்ரொஃபஸர்ஸ்க்காகட்டும், நிறைய நண்பர்களுக்காகட்டும், எல்லாரோட வெல்விஷருக்கும் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இதே சப்போர்ட்டை இதுலேயும் கொடுங்க. கிளாஸ் ரெகுலர் கிளாஸ்க்கான டீட்டெயில்ஸும் இதில் எல்லாமே நம்ம போட்டிருக்கோம். இது நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிட்டு ஃப்ரீ மெட்டீரியல் கான்டென்ட்டை யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டேரெக்டாகவே நீங்கள் கிளாஸ் வரனாலும் வரலாம், நீங்கள் டேரெக்டாகவும் ரெஃபரன்ஸ் பண்ணாலும் வரலாம். Thank you so much for your support. Thank you.
இப்போலேருந்தே வந்து நம்ம CSP Education Hub அப்படிங்கிற ஒரு தனியான ஆப்பே வந்து நம்ம இப்போ லான்ச் பண்ணியிருக்கோம். இது வந்து ஏற்கனவே இப்போ போட்டித் தேர்வுகளுக்கு பயன்படுத்துகிற UGTRB, PGTRB, arts TRB, அது மட்டும் இல்லாமல் நெட் செட் எக்ஸாமினேஷன் இங்கிலீஷ்க்கு எக்ஸ்க்ளூசிவாக அதை நம்ம பண்ணுறோம். அது மாதிரி வந்து ஜென்ரலாகவே வந்து நீங்கள் இந்த இங்கிலீஷ் சப்ஜெக்ட் மூலமாக நீங்கள் படிக்கிறவங்க எல்லாமே இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். CSP Education Hub அப்படிங்கிற சேனலில் இது கம்ப்ளீட்டாக இது வந்து ஆப்பாகவே நம்ம ரெகுலராக இது யூஸ் பண்ணுறோம். இதை வந்து எப்படி யூஸ் பண்ணணுங்கிறதையும் நம்ம ரெகுலராக வீடியோவில் சொல்லிடுறோம். இதுக்கான லிங்க் கீழேயும் நான் போட்டிருக்கேன், பாருங்கள். அதே மாதிரி இந்த டேரெக்டாக ஆப்பை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக வந்து கீழே வந்து login with sign up WhatsApp அப்படின்னு கொடுக்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மொபைல் நம்பர் கொடுத்து ஓடிபி கொடுக்குறது. வாட்ஸ்அப் மூலமாக எல்லாருக்கும் இருக்கிறனால இதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணலாம். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா கீழே உங்களுக்கு சைன் அப் வந்து நீங்கள் இந்த மெத்தட் யூஸ் அனதர் மெத்தடோ இல்லை வந்து உங்களோட வாட்ஸ்அப் மெத்தடையும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். வாட்ஸ்அப் மெத்தட் யூஸ் பண்ணிங்க டேரெக்டாக உங்கள் பேரை கேட்கும். நீங்கள் டேரெக்டாக உங்கள் பேரை நீங்கள் டைப் பண்ணிவிட்டு கீழே வந்து உங்கள் இமெயில் ஐடி வந்து நீங்கள் கொடுத்துடலாம். கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து நீங்கள் டேரெக்டாக நம்பர் போட்டு நீங்கள் கிளிக் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் உங்கள் வாட்ஸ்அப்லேயே டேரெக்டாக your learning ஆப்லேருந்து உங்களுக்கு ஒரு மெசேஜ் வந்திருக்கும். Send message to sign in அப்படின்னு ஒன்று இருக்கும். அதை நீங்கள் டேரெக்டாக நீங்கள் அது மெசேஜில் டேரெக்டாக நீங்கள் வாட்ஸ்அப் கிளிக் பண்ணோன்னே இது இப்படி வரும். இப்படி கிளிக் பண்ணிங்கன்னா உடனே hi there, few more steps to click approve your sign அப்படின்னு சொல்லிட்டு கீழே ஒரு லிங்க் கொடுக்கும். இந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா உடனே உங்களுக்கு ஆப் அப்ளிகேஷன் உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும். இந்த அப்ளிகேஷன் மூலமாக நீங்கள் டேரெக்டாக வந்து என்னென்ன கோர்ஸ் இருக்குது, அது எவ்வளோ ஃபீஸ் இருக்குது, எல்லாமே நீங்கள் அதை டேரெக்டாக பார்க்கலாம். இதில் டேரெக்டாக பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு டிஎன் ஆர்ட்ஸ்க்கு டிஆர்பிக்கு வந்து எவ்வளோ ஃபீஸுங்கிறதையும், அது மாதிரி பிஜி டிஆர்பிக்கு என்ன ஃபீஸு, அதுக்கான டிஸ்கவுண்ட் ப்ரைஸோடு தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது மாதிரி வந்து உங்களுக்கு வந்து என்டிஏ நெட் எக்ஸாமினேஷனுக்கானது இது மாதிரி நீங்கள் ஃப்ரீயாகவும் இதில் ஃப்ரீ கான்டென்ட்டும் அந்த டெஸ்ட்டு, இது இல்லாமல் இன்னும் நிறையா உங்களுக்கான சாதாரண நோட் புக்கு, அந்த நோட் புக் டைப்பில் உங்களுக்கு வந்து நோட்ஸ் கொடுக்குறதா இருக்கட்டும், அது மாதிரி நிறைய கான்டென்ட் வந்து இதில் ஆட் பண்ணி வச்சுருக்காங்க. உங்களுக்கு நீங்கள் டேரெக்டாகவே இதை நீங்கள் கிளிக் பண்ணி இது மூலமாக நீங்கள் பார்த்துக்கலாம். உங்கள் கோர்ஸ் சேரனாலும் இதில் டேரெக்டாக நீங்கள் கிளிக் பண்ணி இதில் நீங்கள் சேர்ந்துக்கலாம். இது இல்லாமல் கூகுள் ஃபார்மும் கீழே நான் மென்ஷன் பண்ணி கீழே போட்டிருக்கேன். அதை இந்த வீடியோ கீழே லிங்க்கில் நீங்கள் பார்க்கலாம். அதையும் நீங்கள் பார்த்து மறக்காமல் உங்களுக்கு நிறைய பேர் யாரெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான ரெகுலராக நம்ம கோர்ஸும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதையும் நீங்கள் மறக்காமல் ஷேர் பண்ணி அவங்களையும் ஃபாலோ பண்ண சொல்லுங்கள். All the best for your examination.